Kanyakumari மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவரின் இருபத்தி ஓரு வயது மகள் கோவையில் உள்ள கல்லூரியில் எம் எஸ் சி இறுதியாண்டு படித்து வருகிறார். நான்கு மாதங்களுக்கு முன் மாணவியை கல்லூரியில் விடுவதற்காக கன்னியாகுமரியிலிருந்து கோவைக்கு அவரின் அம்மா ஆம்னி பஸ்ஸில் அழைத்து சென்றார். அந்த பஸ் டிரைவரான அனீஷ் மாணவி மற்றும் அவரின் அம்மாவுடன் பேச்சு கொடுத்துள்ளார். தனக்கும் அருகே உள்ள குளப்புறம் தான் சொந்த ஊர். திருமணம் முடிந்து பிள்ளைகள் உள்ளனர். என் மகளைப் போலவே உங்கள் மகள் இருக்கிறாள். எந்த உதவி வேண்டுமானாலும் கேளுங்க என மாணவியின் அம்மாவிடம் அன்பாக பேசியுள்ளார். மேலும் ஊரிலிருந்து மாணவியை கல்லூரிக்கு சென்றுவிடவும் அழைத்து வரவும் அலைய வேண்டாம், நான் ஓட்டும் ஆம்னி பஸ்ஸிலேயே பத்திரமாக அழைத்து சென்று வருகிறேன் என கூறியிருக்கிறார். மாணவியை தன் மகளைப் போல இருப்பதாக கூறியதால் அனீஷ் மீது மாணவியின் அம்மாவுக்கு நம்பிக்கை வந்தது. அதனால் மாணவியை கல்லூரி விடுமுறை நாட்களில் கன்னியாகுமரிக்கு அழைத்து வரவும் மீண்டும் கோவைக்கு அழைத்து சென்று விடவும் ஒத்துக்கொண்டார். அதையடுத்து கல்லூரியில் எப்போது விடுமுறை விட்டாலும் மாணவியை தான் ஓட்டும் ஆம்னி பஸ்ஸில் அனீஷ் அழைத்து சென்று வந்தார். இந்த நிலையில் நவம்பர் ஒன்பதாம் தேதி அனீஷ் ஓட்டிய சிட்டி டிராவல்ஸ் பஸ்ஸில் கோவையிலிருந்து கன்னியாகுமரிக்கு அழைத்து சென்றார். பஸ்ஸை மாற்று டிரைவரை ஓட்ட சொல்லிவிட்டு ஸ்லீப்பர் பெட்டில் தூங்கிக் கொண்டிருந்த மாணவியை எழுப்பியுள்ளார். இந்த பிஸ்கட்டை சாப்பிட்டு தூங்கு என கூறி மாணவியை பிஸ்கட் சாப்பிட வைத்துள்ளார். பிஸ்கட் சாப்பிட்ட சிறிது நேரத்தில் மயக்கமடைந்த மாணவியை பாலியல் பலாத்காரம் செய்தார். மறுநாள் காலை எழுந்தபோதுதான் மாணவி தான் மயக்க பிஸ்கெட் கொடுத்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதை உணர்ந்துள்ளார். அழுது கதறிய மாணவியிடம் கத்தியை காட்டி மிரட்டிய அனீஷ் இரவு நடந்ததை வீடியோ எடுத்து வைத்திருப்பதாகவும் நடந்ததை வெளியே கூறினால் உன்னையும் உன் வீட்டில் உள்ளவர்களையும் கொன்றுவிடுவேன் எனவும் மிரட்டியுள்ளார். இதனால் தான் பாதிக்கப்பட்டதை மாணவி வெளியே சொல்ல முடியாமல் இருந்துள்ளார். அதன் பிறகு அதே பஸ்ஸில் மாணவி சென்று இரண்டு முறை வீடியோவை காட்டி மிரட்டி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். மீண்டும் மீண்டும் வீடியோவை காட்டி மிரட்டி டார்ச்சர் செய்ததால் மனமுடைந்த மாணவி பெற்றோரிடம் நடந்ததை கூறியுள்ளார். இதையடுத்து மார்த்தாண்டம் மகளிர் போலீசில் பெற்றோர் புகார் அளித்தனர். போலீசார் உடனடியாக அனீஷை கைது செய்து சிறையில் அடைத்தனர். ஆம்னி பஸ்ஸில் வைத்து கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.